ஒரு நாடு இருந்தது. அந்த நாட்டின் ராணி மிகவும் அழகை விரும்பும் மனிதர். தினமும் தன் அழகை பார்த்து ரசித்து மகிழ்ந்தாள். அவளிடம் ஒரு மந்திர கண்ணாடி இருந்தது. அந்த கண்ணாடியிடம் அவள் அடிக்கடி கேள்வி கேட்பாள். இந்த உலகில் யார் தான் மிக அழகானவர்? எப்போதும் அந்த கண்ணாடி, ராணியே, நீ தான் அழகில் எவரையும் விட உயர்ந்தவள் என்று பதில் கூறும். அந்த வார்த்தையை கேட்டதும் ராணியின் மனம் பெருமையால் நிறைந்து போகும். ஆனால் ஒருநாள் ராணி வழக்கம்போல் கேட்டாள். கண்ணாடியே, சொல்லு, யார் தான் அழகில் முதன்மையானவர்? அப்போது அந்த மந்திர கண்ணாடி மெதுவாக பதில் சொன்னது. ராணியே, உன் அழகு பெரிது தான். ஆனாலும் இந்நாட்டின் இளவரசி தான் உன்னை விட அதிகமாக அழகானவர். அந்தச் சொற்களை கேட்டவுடன் ராணியின் முகம் கோபத்தால் சிவந்து போனது. என்ன, நான் அல்லவா அழகில் முதல் இடம்? இளவரசி என்னை விட அழகானவளா? என்று மனம் எரிந்தது. அவள் அந்த கண்ணாடியை பார்த்து சபதம் எடுத்தாள். அவள் அழகு எனக்கு போட்டியாக இருக்கக்கூடாது. அந்த இளவரசியை அழிக்க வேண்டும். அதன்பின் ராணியின் பொறாமை அவளை என்ன மாதிரியான செயலில் தள்ளியது தெரியுமா? ராணியின் கண்களில் பொறாமை எரியத் தொடங்கியது. அரண்மனையில் எல்லோரும் இளவரசியின் அழகை பாராட்ட ஆரம்பித்தனர். காற்றே அவள் பக்கம் வளைந்து வீசும், பறவைகள் அவளை பார்த்து பாடும். இப்படி இருக்கக்கூடாது என்று கோபத்துடன் ராணி தன் ரகசிய அறைக்குள் நுழைந்தாள். அந்த அறை முழுவதும் கருமந்திர கருவிகள், பழைய நூல்கள், மந்திரப்பொடியால் நிரம்பியிருந்தது. அவள் பழைய நூலைத் திறந்து இருண்ட ஒளியால் ஒளிரும் ஒரு மந்திரத்தை படித்தாள். அழகு தரும் தேவதை வந்திடுவாள், ஆனால் அவள் முகம் சாபத்தில் மறைந்து போகும். ராணி அந்த மந்திரத்தை உச்சரித்ததும் அரண்மனையின் வெளியில் வானம் கரிந்தது. மின்னல்கள் கீற்று போல் பிளந்து விழுந்தன. காற்றில் இருந்து ஒரு கருமந்திர தேவதை தோன்றினாள். அந்த தேவதை சொன்னாள், ராணியே, உனது ஆசை என்ன? ராணி அவளிடம் கோரினாள். அந்த இளவரசியின் அழகைச் சாபித்து யாரும் அவளை ரசிக்க முடியாதவளாக்கிவிடு. கருமந்திர தேவதை சிரித்தாள். ஆனால் ராணியே, அழகை அழிக்க முடியாது. அதை மறைக்கலாம். அவளின் முகத்தில் நிழல் பாய்ந்துவிடும், எவரும் அவளது உண்மையான அழகை காண முடியாது. ஆனால் எச்சரிக்கை, உண்மையான அன்பு அவளைச் சந்தித்தால் அந்த சாபம் உடைந்து போகும். ராணி அதைக் கேட்டு சிரித்தாள். என் இளவரசிக்கு யாரும் உண்மையான அன்பு கொடுக்கப் போவதில்லை. அந்த இரவு இளவரசி தன் அறையில் அமர்ந்து விண்மீன்களை பார்த்து கொண்டிருந்தாள். திடீரென ஒரு காற்றடித்தது. ஜன்னல் தானாக திறந்து விட்டது. கருமந்திர தேவதை நிழலாக தோன்றி அவளது முகத்தில் கையை வைத்தாள். அந்த கணத்தில் இளவரசியின் முகம் ஒரு மந்திர நிழலில் மறைந்துவிட்டது. காலை எழுந்தவுடன் அரண்மனையில் அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். அருமை இளவரசியே, உங்கள் முகம் எப்படி இப்படி இருண்ட நிழலில் மூடப்பட்டுவிட்டது? என்று அனைவரும் கவலைப்பட்டனர். ஆனால் இளவரசியின் உள்ளம் அன்பால் நிறைந்ததால் அவள் பயப்படவில்லை. அவள் சொன்னாள், என் முகம் அழகாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என் உள்ளம் மாறாது. ஒருநாள் இந்த இருள் அகலும். ஒருநாள் அரண்மனையின் தோட்டத்தில் நடந்து கொண்டிருந்த இளவரசி காயமடைந்த ஒரு அற்புத குருவியை கண்டாள்.
அது சாதாரண பறவை அல்ல, இறக்கைகள் வெள்ளி ஒளியில் பிரகாசித்தன. அவள் அந்த பறவையை கையில் எடுத்தாள். அப்போது அந்த குருவி மனித குரலில் பேசத் தொடங்கியது. இளவரசியே, நீங்கள் என் உயிரை காப்பாற்றினீர்கள். நான் சாதாரண பறவை அல்ல. நான் வடக்கு மலையின் மந்திர காவலன். உங்கள் மீது சாபம் விதிக்கப்பட்டது எனக்கு தெரியும். ஆனால் அந்தச் சாபத்தை உடைக்க உங்களுக்கு ஒரு பயணம் தேவையிருக்கிறது. அங்கே நீங்கள் சந்திக்கப் போவது உங்களுக்கான உண்மையான அன்பு. இளவரசி அதிர்ச்சியடைந்தாள். உண்மையான அன்பா? அது யார்? குருவி மெதுவாகச் சொன்னது. ஒரு வீர இளவரசன், ஆனால் அவர் சாபத்தால் மறக்கப்பட்டவர். நீங்கள் அவரை தேடி செல்ல வேண்டும். உங்கள் விதி இருவரையும் ஒன்றிணைக்கப் போகிறது. இளவரசி தனது சாபத்தை களைவதற்கான பயணத்தை தொடங்கினாள். வெள்ளிக்குருவி வழிகாட்டியாக இருந்தது. அவர்கள் அரண்மனையை விட்டு வடக்கே பயணம் தொடங்கினர். முதலில் அவர்கள் மாயக்காடு வந்தடைந்தனர். அந்த காடு சாதாரண காடு அல்ல, மரங்கள் பேசும், நிழல்கள் நடக்கும், ஆறுகள் இசை பாடும். ஆனால் அந்த காடு யாரையும் எளிதாக கடத்தாது. காடின் வாயிலில் ஒரு பெரிய பாம்பு காவலன் நின்றிருந்தான். அதன் கண்கள் எரியும் நெருப்பைப் போல் சிவந்தன. அழகு நிழலில் மறைந்தவளே, யார் நீ? இந்த காட்டுக்குள் நுழைய உனக்கு உரிமை இல்லை என்று பாம்பு கர்ஜித்தது. இளவரசி அமைதியுடன் பதிலளித்தாள். என் அழகு மறைந்திருக்கலாம், ஆனால் என் உள்ளம் நிழல் அல்ல. எனக்கு வழி கொடு. என் விதி இந்த காட்டுக்குள் காத்திருக்கிறது. அவளின் துணிச்சலைக் கண்டு பாம்பு சிரித்தது. உன் இதயம் தூய்மையானது. நீ சாபம் கொண்டவளாக இருந்தாலும் காடு உன்னை சோதிக்கும். கடந்து செல்ல வல்லமை இருந்தால் மட்டும் நுழைய முடியும். பாம்பு நிழலாக மறைந்தது. காடு கதவுகளை திறந்தது. காட்டுக்குள் நுழைந்தவுடன் மரங்கள் திடீரென உயிர்ப்பெடுத்தன. கிளைகள் பாம்புகளைப் போல அவளை சுற்றி பிடிக்க முயன்றன. ஒவ்வொரு கிளையும் கருங்குரல் எழுப்பின. அழகை விரும்பியவர்கள் எவரும் இங்கே உயிருடன் தப்பியதில்லை. இளவரசி குருவியை நோக்கினாள். குருவி சொன்னது. உன் இதயம் தான் உன் ஆயுதம். பயப்படாதே. இந்த மரங்களுக்கு உண்மையான அன்பின் ஒளியை காட்டினால் மட்டுமே நீ விடுபடுவாய். இளவரசி தன் கண்களை மூடி தன் இதயத்தில் இருந்த அன்பை நினைத்தாள். அவள் தன் நாட்டை நேசித்த அன்பு, தன் மக்களை பாதுகாத்த அன்பு, இன்னும் கண்டுபிடிக்காத ஒரு முகம், ஒரு வீர இளவரசன் அவளுக்காக காத்திருக்கும் அன்பு. அந்த அன்பின் ஒளி அவளது மார்பில் இருந்து வெளிப்பட்டு காடை ஒளிரச் செய்தது. நிழல் கிளைகள் உடைந்து விழுந்தன. மரங்கள் தங்கள் கருமந்திரத்தை நிறுத்தின. அந்த தருணத்தில் மரங்கள் அனைவரும் ஒரே குரலில் கூறின. அழகு முகத்தில் அல்ல, உள்ளத்தில் உள்ளது. நீ அடுத்த சோதனைக்கு தயாராகிறாய். காட்டை தாண்டியதும் அவர்கள் கண்ணாடி கோட்டை வந்தடைந்தனர். அந்த கோட்டை மலை உச்சியில் சந்திர ஒளியில் பிரகாசித்தது. சுவர்கள் எல்லாம் சுத்தமான கண்ணாடி. கோட்டையின் உள்ளே யாரேனும் நுழைந்தால் அவர்களின் ஆழ்மனக் காட்சிகள் வெளிப்படும். நிழல்கள், ஆசைகள், பயங்கள்,
All in glass reflections.
இளவரசி உள்ளே சென்றாள். திடீரென கண்ணாடியில் ஒரு காட்சி தெரிந்தது. அதில் ராணி கருமந்திர தேவதையுடன் நின்று சிரித்துக் கொண்டிருந்தாள். உன் அழகு என்றும் நிழலில் மறைந்தே இருக்கும். யாரும் உன்னை நேசிக்க முடியாது என்று ராணி கண்ணாடியில் கிண்டல் செய்தாள். இளவரசியின் மனம் அதிர்ந்தது. ஆனால் அதே நேரத்தில் மற்றொரு கண்ணாடியில் ஒரு காட்சி தோன்றியது.
அங்கு ஒரு வீர இளவரசன் சங்கிலிகளில் கட்டப்பட்டு இருந்தான். அவர் கண்கள் தைரியத்தால் பிரகாசித்தன. கண்ணாடி குரல் கொடுத்தது. அவன்தான் உன் விதியின் மனிதன். ஆனால் அவன் சாபத்தால் சிறையில் இருக்கிறான். அவனை விடுவித்தால் மட்டுமே உன் முகம் மீண்டும் ஒளிரும். குருவி அவளிடம் சொன்னது. அந்த இளவரசன் பனிமலையின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். கருமந்திர தேவதை அவனை அங்கே வைத்துள்ளார். நீ அங்கே செல்ல வேண்டும். ஆனால் எச்சரிக்கை, அந்தச் சிறையை காக்கும் பனி பிசாசுகள் உன்னை அழிக்க முயலும். இளவரசி துணிவுடன் சொன்னாள். என் விதியையும் என் அழகையும் காப்பாற்றுவதற்காக அல்ல, என் இதயம் காட்டும் அன்பை நிறைவேற்றுவதற்காக நான் அங்கே செல்கிறேன். அவள் பனிமலைக்கு தனது பயணத்தை தொடங்கினாள். இளவரசி வெள்ளிக் குருவியுடன் பனிமலையின் அடிவாரத்தை வந்தடைந்தாள். பனி புயல் வீசியது. ஒவ்வொரு அடியும் வலிமையான சோதனை. திடீரென பனி பிளந்து பனிப்பிசாசுகள் தோன்றின. அவர்கள் கர்ஜித்து பனிக்கத்தியால் தாக்கினர். இளவரசி ஓடாமல் தன் உள்ளத்தின் ஒளியை கையிலெடுத்து பிசாசுகளை எதிர்த்தாள். அவள் மனதில் இருந்த அன்பு ஒளியாக வெடித்தது. அந்த ஒளியை தாங்க முடியாமல் பிசாசுகள் உருகி பனி நீராக மாறிவிட்டது. அவள் பனிச்சிறையை திறந்தபோது சங்கிலிகளில் கட்டப்பட்டிருந்த வீர இளவரசன் வெளிப்பட்டான். அவர் கண்களில் தைரியம், முகத்தில் கருணை. யார் நீ? இந்த இருண்ட சிறைக்குள் வந்து என்னை விடுவிக்கிறாய்? என்று அவர் கேட்டார். இளவரசி மெதுவாகச் சொன்னாள். நான் சாபத்தில் சிக்கியவள். ஆனால் என் விதி உன்னுடன் ஒன்றிணைக்கப்பட்டுள்ளது என்று மந்திரக்குருவி சொன்னது. உன்னை விடுவிப்பதே என் வாழ்க்கையின் குறிக்கோள். அந்த கணத்தில் இளவரசன் அவளின் கையை பிடித்தான். நீ தான் எனக்கு காத்திருந்தவள். என் இதயம் உன்னை முதன்முதலில் பார்த்த நொடியில் உன்னை உணர்ந்தது. அதே நேரத்தில் ராணியும் கருமந்திர தேவதையும் பனிமலையில் தோன்றினர். வானம் கருங்கலங்கியது. இல்லை, உன் அழகு மீண்டும் ஒளிரக்கூடாது என்று ராணி கர்ஜித்தாள். கருமந்திர தேவதை மந்திர காற்றை வீசினாள். ஆனால் வீர இளவரசன் இளவரசியின் முன் நின்று அவளை காத்தான். உன் சாபம் இங்கே முடிவடைகிறது என்று அவர் சொன்னார். இளவரசியும் இளவரசனும் கை கோர்த்தபோது உண்மையான அன்பின் ஒளி பனிமலையை முழுவதும் ஒளிரச் செய்தது. கருமந்திர தேவதை சாம்பலாகி மறைந்தாள். ராணி தன் பொறாமையில் கத்திக்கொண்டே நிழலாக மறைந்துவிட்டாள். அந்த ஒளியில் இளவரசியின் முகத்தில் இருந்த நிழல் கரைந்தது. அவளின் உண்மையான அழகு மீண்டும் வெளிப்பட்டது. ஆனால் இப்போது அந்த அழகு வெளியில் மட்டும் இல்லை, அவளது உள்ளத்திலிருந்து ஒளிர்ந்தது. அவள் மந்திர கண்ணாடியை நினைத்தாள். அந்த கண்ணாடி தானாக தோன்றி சொன்னது. இளவரசியே, அழகு முகத்தில் அல்ல. உண்மையான அன்பு உன் முகத்தையும் உள்ளத்தையும் ஒன்றாக்கியுள்ளது. நீ தான் இப்போதிலிருந்து உலகின் அழகியவள். இளவரசி மற்றும் வீர இளவரசன் இருவரும் அரண்மனைக்கு திரும்பினர். மக்களெல்லாம் மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். அவர்கள் திருமணம் நடைபெற்றது. இராச்சியத்தில் சந்தோஷம், அன்பு, அமைதி மலர்ந்தது. வெள்ளிக்குருவி வானத்தில் பறந்தபடி கூறியது. இது அழகின் கதை அல்ல, அன்பின் கதை. உண்மையான அன்பு எந்த சாபத்தையும் முறியடிக்கும்.